சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, திமுக விசிக இடையே நாளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கூட்டணியில் உள்ள நிலையில் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இரண்டு தனி தொகுதிகளுடன் ஒரு பொது தொகுதியை வழங்குமாறு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது தொல் திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இரண்டு தனி தொகுதிகளை மட்டுமே தர திமுக முன் வந்திருப்பதாகவும் இதனால் இரு தரப்பினருக்கு இடையே இந்த இழுபறி நீடித்து வருவதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றது. மூன்று தொகுதிகள் என்பதில் உறுதியாக உள்ளதாக விசிக கூறுகிறது. நாளை மீண்டும் இருதரப்புக்கும் இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இணைந்து இந்த கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கவிருப்பதாக சொல்லியிருக்கும் சூழலில் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை ஏற்கனவே முதல் கட்டமாக நடைபெற்ற சூழலில் நாளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இரண்டு தனி தொகுதிகளோடு ஒரு பொது தொகுதியை வழங்குமாறு தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தி வரக்கூடிய சூழலில் இரண்டு தனி தொகுதிகளை மட்டும் வழங்குவதாக திமுக முடிவெடுத்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் நாளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைந்திருக்கிறார். அஜய், திமுக மற்றும் விசிகவிடையே தொகுதி பங்கீடு இழுபறியாக நீண்டு கொண்டே செல்வதற்கான காரணம் என்னவாக இருக்கின்றது? இருதரப்பிலும் வைக்கப்படும் கோரிக்கைகள், நிபந்தனைகள் என்னென்ன?
வணக்கம் மோகன்ராஜ். திமுக இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நாளை நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி இரண்டு தனிப்பகுதிகள் ஒரு பொதுப்பகுதி என்பதை வலியுறுத்தி திமுகவிடம் தொடர்ந்து பேசி வருகிறது. முதற்கட்ட பேச்சுவார்த்தை ஏற்கனவே முடிவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை கடந்த 12ஆம் தேதி நடைபெற்றதாக இருந்தது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை என்பது உயர்நிலை குழு கூட்டம் நடைபெறுவதால் முடிவதற்கு அந்த உயர்நிலை குழு கூட்டம் முடிய தாமதமானதால் அந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெறவில்லை என்பதையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து நாளை இதனுடைய இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தை என்பது முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தனி தொகுதி ஒரு பொது தொகுதியை பெற்றிருந்தது. தொடர்ந்து அந்த கோரிக்கையில் வலுவாக இருப்பதாக கூறப்படுகிறது. திமுக 2 தொகுதிகள், அதாவது 2 தனி தொகுதிகளை தரவே முன் வந்திருப்பதால் பொது தொகுதிகளை தர முன்வரவில்லை என்பதாலும் இந்த இழுபறி என்பது தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 3 தொகுதி என்பதில் மிக தெளிவாக இருக்கிறது. இதனாலே தொடர்ந்து இந்த இழுபறி என்பது தொடர்ந்து நீடித்து வருகிறது. கடந்த 12ஆம் தேதி நடந்த உயர் மட்ட குழு கூட்டத்திலும் கூட அவர்களுடைய விசிக நிர்வாகிகள் தொடர்ந்து நம்முடைய இந்த 3 தொகுதிகள் கோரிக்கை என்பதிலிருந்து விலகக்கூடாது என்பதையும் தொடர்ந்து அவருடைய கட்சி தலைவருக்கு திருமாவளவன் தெரிவித்ததாகவும் தகவல் வெளியாகிருக்கிறது. இதற்கிடையில் தான் நாளை இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கிறது. மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி அஜய். 2 தனி தொகுதிகளுடன் ஒரு பொது தொகுதியை வழங்குமாறு, ஆக மொத்தம் 3 தொகுதிகளை ஒதுக்குமாறு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திமுக விசிக இடையே நாளை இது தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது.